வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்மிடம் பணம் தங்க வேண்டுமா? அதற்கு சில வழிமுறைகள். நம் வீட்டில் இந்த பொருட்கள் இருந்தால் நமக்கு எதிர்மறை ஆற்றல் மற்றும் வீட்டில் பிரச்சனைகள், பலவித கஷ்டங்கள், வீண் விரயங்கள், நோய்கள், காரிய தடைகள் ஆகியவை இருந்து கொண்டே இருக்கும். இந்த பொருட்களை நாம் கண்டிப்பாக வீட்டிலிருந்து அகற்ற வேண்டும். ஓடாத கடிகாரம். ஓடாத கடிகாரம் இருக்கக்கூடாது. கடிகாரம் பழுதடைந்தால் உடனே வேறு கடிகாரம் மாற்ற வேண்டும். வீட்டில் அழுக்கு துணிகள் சேராமல் பார்த்து கொள்ள வேண்டும். கிழிந்த ஆடையை அணியக்கூடாது. யாருக்கும் கிழிந்த ஆடையை தானமும் கொடுக்கக்கூடாது. உடைந்த கண்ணாடி மற்றும் உடைந்த சாமி படங்கள் நம் வீட்டில் வைக்கக்கூடாது. இது நமக்கு எதிர்மறை சக்தியை கொடுக்கும். உடைந்த பூட்டு மற்றும் பயன்படுத்தாத எலக்ட்ரானிக் ஐட்டம் வீட்டில் வைக்கக்கூடாது. தினமும் வீட்டில் அடுப்பறையில் இரவில் தூங்கும் முன் நம் சிங்கில் பாத்திரங்களை தேய்த்து கழுவி வைக்க வேண்டும். எச்சில் பாத்திரத்தை சிங்கில் போட்டு வைக்கக்கூடாது. இது மிகவும் தவறான செயல். இதனால் நமக்கு எதிர்மறை ஆற்றல் பெருகும். இதை அனைத்தும் நாம் தெளிவாக செய்தால் பணம் நம்மிடம் தங்கும். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.